Hi friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் முடிவில்லா காதல் நீ என்கின்ற தொடர்கதை தான் நான் போட போகிறேன். இந்த கதையின் ஆசிரியர் சந்திரா மனோகரன். இந்த கதையோட முழு பாராட்டுமே அவங்களுக்கு தான் போய் சேரும். இன்னைக்கு அத்தியாயம் 1. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். பெருமலையில் சாலைகளும் விளக்கு கம்பங்களும் தொப்பலாய் நனைந்து கொண்டிருந்தன. சிதற விளக்கு வெளிச்சத்தில் இருள் அங்கங்கே பதுங்கி கிடந்தது. குறைந்த ஆள் நடமாட்டம். பேருக்கு 2-3 பேர் கைகள் குடையுடன் விவேகானந்தா நகர் குறுக்கே சாலையின் திருப்பத்திலிருந்து வீட்டின் முன்பு ஒரு ஆட்டோ வந்து நிற்க, தலையில் முக்காடு போட்டவாறு கையில் ஒரு சிறிய சூட்கேஸுடன் அவள் இறங்கினாள். அவள்தான் அக்ஷயா. இரும்பு கேட்டுக்கு உட்புறம் இருந்த அழைப்பு மணியை வேகமாக அழுத்தினாள். இந்த நேரத்தில் மழைப்பொழிவில், அதுவும் இரவு 11 மணிக்கு யாராயிருக்கும்? கதவை ஒருக்களித்தவாறு எட்டி பார்த்தான். அவன்தான் சின்னு என்கின்ற சின்னசாமி. சின்னசாமியை சுருக்கி அவனை சின்னு என்று வைத்து கொண்டான். அது அவனுக்கு பிடித்திருந்தது. அவனுக்கு மட்டுமில்லை, மற்றவர்களுக்கும் தான். அவன் பார்த்த மாத்திரத்தில் அவள் மழையில் நனைந்த பச்சி போல கொஞ்சம் சிலிர்த்து போனான். ஆங்காங்கே வெள்ளை நிறத்தில் மாடர்னா டிசைன் போட்ட ஊதா நிறப்புடவையிலிருந்து சொட்டு போடும் மழைத்துளிகள் அவள் பேச்சுலர் மட்டும் தங்கியிருக்கும் வீட்டுக்கும், அதுவும் நடுஜாமத்தில் சின்ன சூட்கேஸுடன் ஒரு இளம் பெண். நல்ல வேளை, கொட்டும் மழை ஒரு பாதுகாப்பு, அக்கப்பக்கம் உறக்கம். அவன் மறுபேச்சியின்றி கதவை திறந்து விட்டான். போர்டிகோ லைட்டை அணைத்து விட்டான். மங்கிய இருளில் அவள் விறுவிறுவென்று உள்ளே நுழைய கதவு அடைக்கப்பட்டது. சின்னு, நான் வந்து. அவன் கைகள் போதும் என்பது போல கரத்தை உயர்த்திவிட்டு, அப்புறம் பேசிக்கலாம், லேசா நனைஞ்சிருக்க போலிருக்கு, உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, நான் காஃபி போடுறேன், உனக்கு ப்ரூ காபி தானே என்றான். ஹாலை அடுத்திருந்த அறைக்குள் நுழைந்த அக்ஷயா கதவை தாளித்து கொண்டாள். 10 நிமிடம் கழித்து பச்சை மஞ்சள் கலந்த மாடர்ன் வண்ணத்தை குழப்பியடித்தது போன்று நைட்டியில் தலையை தலைய வந்தாள். கேசத்தை கோதிவிட்டவாறு பிடரியில் கிடத்திருந்தாள். சில நிமிடங்கள் அவள் எதுவும் பேசவில்லை. மலைக்குளிருக்கு காஃபி இதமாக இருந்தது. Thanks Chinnu. அவள் சுவரையொட்டி கிடந்த ஒரு பிரம்பு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். எப்படியும் எதையாவது பிரச்சனையுடன் தான் வந்திருப்பாள். அவன் கணித்தபடியே அவள் பேச்சும் இருந்தது. எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்க சின்னு. எவனோ ஒருத்தனோட போட்டோவை காட்டி அவனை கட்டிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. எனக்கு அவனை பிடிக்கல. என்ன ஒரு வார்த்தை கேட்கவும் இல்லையா? எவனையும் பிடிக்கல. எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பாக்குறாங்க.
நொறுங்கி போனாள் அக்ஷயா. உங்க அம்மாவும் உன்னை புரிஞ்சுக்கலையே, அம்மா கிட்ட வெளிப்படையா பேசிட வேண்டியது தானே. அம்மாவாது அவங்க அப்பா சொல்றபடிதான் கேட்பாங்க. வெறுப்பை கொட்டிய அவள் முகத்தை சிறிது நேரம் வெறுமனமே பார்த்து கொண்டிருந்தான் சின்னு. குடும்பத்தையே உதறிவிட்டு இன்னொருவனை நம்பி வந்திருக்கிற காரிகையை அவன் விழிகள் பருகி கொண்டிருந்தான். நீ படிச்ச பொண்ணு இல்லையா? இப்படி செய்யலாமா? இது உனக்கே நியாயமாப்படுதா? சின்னசாமி இப்படி பேசுவான் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அவள் லேசாக அதிர்ந்தாள். முகத்தை சிலிப்பியவாறு, சரியில்லைங்க தாத்தா, இது தத்துவம் பேசுற நேரமா சொல்லுடா என்றாள் பொய் கோபத்துடன். நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிச்சு பாத்தியா? நீ பாட்டுக்கு எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்ட. மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சா? அதையெல்லாம் யோசித்து பார்த்தா அப்புறம் எதையும் சாதிக்க முடியாது. பேப்பரே பார்க்குறீங்க இல்லையா? உர்ரென்று முகத்தை வைத்துக்கொண்டு காஃபி டம்ளரை கழுவுவதற்கு சமையல் அறைக்கு போனாள். அக்ஷயா, அப்படியே வச்சுடு, காலையில வேலைக்காரி வருவா, அவ பாத்துக்குவா. அதுதான் நான் வந்துட்டேல்ல. அவனுக்கு சங்கடமாக இருந்தது. மனதுக்குள் திட்டம் போட்டான். எப்படியாவது இவளை விடியறதுக்குள் கிளப்பியாகணுமே. நீ ஒரு நிமிஷத்துல போட்ட ட்ரெஸ்ஸோட வந்துட்ட, நான் அப்படி முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா பேரண்ட்ஸுக்கு உன்னை பத்தி சொல்லி மெதுவா புரிய வச்சு அதுக்கு 6 மாசம் 1 வருஷம் கூட ஆகலாம். உனக்கு அப்புறம் நீ என்னை மறந்துட வேண்டியதுதான். எனக்கு பிடிக்காத ஒருவனுக்கு கட்டி வச்சு அப்படி என்ன நடந்த அதை நீ ஏத்துக்க வேண்டியதுதான். சின்னு, don't talk ராபீஸ். அவள் சிடத்துடன் ஜன்னலோரம் சென்று வெளியே எட்டி பார்த்தாள். மழை நின்றிருந்தது. வெளியே ஆரவாரம் இல்லை. சுவர் கடிகாரம் ஒரு மணியை காட்டியிற்று. அக்ஷயா குடும்பம் வளமானது என்று சொல்ல முடியாது. அவள் தந்தை தங்கப்பன் வாகனங்களுக்கு உதிர்பாகங்கள் தயாரிக்கும் ஒரு உள்ளூர் கம்பெனியில் டெக்னீஷியனாக வேலை பார்க்கிறார். அம்மா வனிதா ஹோம் மேக்கர். புத்தகம் படிப்பது, நாவல் எழுதுவது அவள் பொழுதுபோக்கு. ஒரே பெண் அக்ஷயா. உடன்பிறப்பு இல்லை. கல்லூரி சைக்காலஜி படிக்கும் போதே அவள் மனம் அலைப்பாய்ந்தது. குறுக்கே சின்னசாமி என்கிற சின்னு வந்து முட்டினான். அவன் தமிழ் இலக்கியம் பயின்று வந்தான். சின்னசாமியின் தந்தை பரமநாதன் பூனேவில் இருக்கிறார். ஒரு கெமிக்கல் கம்பெனியில் உயர் பதவி. அவன் அம்மா சுசீலா ஒரு பிரபல ஹாஸ்பிட்டலில் நிர்வாக பிரிவில் பணிபுரிகிறார். யாருமே எதிர்பார்க்காத ஆனால் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் நடந்தது. அன்று கல்லூரியில் அக்ஷயாவை சுற்றி பட்டாம்பூச்சிகளைப் போல சிறு கூட்டம். அதற்கு காரணம் அவள் கையில் இருந்த பூமாதா நாவல்தான். அவள் தோழிகளிடத்தில் ஆர்வமாக காட்டிக் கொண்டிருந்தாள். நாவலின் பிரதிகளை சிலர் புரட்டி கொண்டிருந்தார்கள். அப்புறம் பாய்ஸ் பாய்ஸ் தான் டெங்கு கொசு போல அவளை சுற்றி சுற்றி வந்தார்கள். அக்கி கங்க்ராஸ்டி அக்கி, படிச்சுட்டு நாளைக்கே சொல்றேன். போகிற போக்கில் அவள் சிலர் சொல்லிக்கொண்டே வகுப்புக்கு போனார்கள். சின்ன அங்கில்லாமல் இருப்பானா? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை அணுகி, ஹலோ, நீங்க நாவல் கூட எழுதுவீங்களா என்றான். வியப்புடன் அவனும் அந்த பூமா வைத்த தாங்கிக் கொண்டிருந்த அட்டை வசீகரமாக இருந்தது. யாரோ ஒரு புது நடிகையின் முகத்தை போட்டு அப்பியிருந்தார்கள். நாவலின் பெயர் ரசிகாவின் ரசனை. எழுதிய பெயர் வனிதா தங்கப்பன். அக்ஷயாவின் அம்மா. முகப்பிலேயே அவள் முகத்தை சிறு பிரம்மோக்குள் அடைத்திருந்தார்கள். இது அம்மா எழுதினது என்றாள் பெருமையுடன் அக்ஷயா. Very good, congrats. அவங்க எழுதின சில கதைகளை படிச்சிருக்கேன். படிச்சு முடிச்சு அடுத்த நிமிஷம் பத்திரிகைக்கு லெட்டர் எழுதி போட்டுருவேன். நிறைய கதையில் அவங்க பேன் வச்சு எழுதுறத எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒருவேளை சின்னுங்கிற பேரை கூட கவனிச்சிருப்பாங்க என்றான் சின்னசாமி. ஆமா, ஞாபகத்துக்கு வருது. யார் இந்த சின்னு? என்னோட கதைக்கெல்லாம் கமாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு அடிக்கடி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதிகமா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். அடப்பாவமே, இது புலம்பலாமா? உங்களுக்கு ரசனையே கிடையாதா என்று அவளை குற்றப்படுத்தினான் சின்னசாமி. ஓ, என் மேல தப்பு கண்டுபிடிக்கிறீங்களா? பிடிக்காத விஷயங்கள் மேல எப்படிங்க ஆர்வம் காட்ட முடியும்? அவள் அதரங்களை புதுப்பிக்கியவாறே விழிகள் சைடில் வெட்டினாள். அட என்ன கோபம்! தன்னோட எலியை வெளிப்படுத்துவதற்கு பெண்களுக்கு இந்த பொய்க்கோபம் ஓர் ஆயுதம். ஐயோ சாரிங்க, என்னங்க இப்படி கோவப்படுறீங்க? சின்னசாமி கழிவிரகத்துடன் அவளை பார்த்தான். பரவாயில்ல, இந்தாங்க இத படிச்சுட்டு நேர்லயே வந்து அவங்கள பாக்குறேன். சின்னு தெரியுமான்னு கேட்டு கேட்டு பாருங்க. அதுதானே எனக்கு வேலை. முறுவலை பொடிப்பொடியாக உதறிவிட்டு கழுத்தை ஒடித்தவாறே கடந்து போனாள் அக்ஷயா. சின்னு சிலிர்த்து போனான். மலைசாரலில் நனைகிற பசுத்தளிர் போல மலையிரவில் சின்னு வீடு தேடி வந்த அக்ஷயாவை எப்படி திருப்பி அனுப்புவது? சின்னு தலைமுடியை பீய்த்து கொண்டான். இந்த பெண்களுக்கு பிடிவாதம் அதிகம். அதுவும் இவளை போன்ற வயசு பெண்களுக்கு ஆணை சோதிப்பதற்கே பெண் படைக்கப்பட்டிருக்கிறாள் போலும். இப்ப வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்த?
இருட்டு மழை தேட மாட்டாங்களா? நீ செய்யறது சரியில்லை அக்கி. நான் புறப்படும் போது 5 மணி. ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு அவங்களோடய தங்கிட்டு காலையில வர்றேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், புறப்படு, உன்னை வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன். அப்புறம் என்ன சொன்ன? நாளைக்கு பொண்ணு பக்கம் வராங்களா? வரட்டுமே, வந்து பார்த்துட்டு போகட்டும். அப்படி எதுவும் உடனே நடக்காதுல்ல, இன்னும் எத்தனை ப்ராசஸ் இருக்கு என்றான் சின்னசாமி. அப்பா ரொம்ப கராரான பேர்வழி சின்ன. புடிச்சதுன்னா எல்லா சம்பிரதாயத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு சட்டு புட்டுன்னு முடிச்சிடுவாரு. மனுஷன் சரி நடக்கட்டும், நீ அமைதியா இரு, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப நீ எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கோ. அப்போதைக்கு தட்டு வார்த்தையை ஏதோ சொல்லி சமாளித்தான் சின்னசாமி. வெளியே ஆட்டோ காத்திருந்தது. நீண்ட பெருமூச்சு அப்பாடா என்றிருந்த சின்னு என்கின்ற சின்னசாமிக்கு அவள் புறப்பட்டு போனதுக்கு பிறகுதான் சின்னுக்கு உறங்கப் போனான். தூக்கம் அது அடம் பிடித்தது. ஆட்டோவிலிருந்து பூனை மாதிரி மெல்ல இறங்கினாள் அக்ஷயா. இரும்பு கேட் அருகே வந்ததும் பம்மியவாறு உள்ளே எட்டி பார்த்தாள். அவளுக்கு பகீர் என்றது. அப்பா உறக்கம் வராமல் முற்றத்தில் தாறுமாறாய் நடந்து கொண்டிருந்தார். அவர் கோபத்தில் இருக்கிறார் என்பதை அவர் நடை காட்டுகிறது. நன்றாக மாட்டிக்கொண்டோம், இனி சமாளிக்க வேண்டியதுதான். அவள் துணிச்சலை வரவழைத்து கொண்டு கீறிச்சிடும் கதவை வெளிப்புறமாய் இழுத்தாள். உள்ளே நுழைந்ததும் எந்த உணர்ச்சியும் காட்டிக் கொள்ளாமல், என்ன டேடி, தூக்கம் வரலையா என்றாள் கேஷுவலாக. நுரை ததும்பிய பொங்கியலும் பால் காஸ் ஸ்டவ்விலிருந்து இறக்கியது வடிவது போல அவர் உள்ளத்தை இது காரும் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. சினவடிய தொடங்கியது. இப்ப மணி என்ன? எங்க போயிட்டு வர? டேடி, அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தங்கிக்கலான்னு பார்த்தேன். எல்லாமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் 3 பேரும் ஆட்டோவில் வந்தோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாம் இறங்கிட்டாங்க. Sorry daddy. அக்கி, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் தேவையா? ஏதாவது ஒன்று ஏடா கூடமா நடந்துச்சுன்னா கொஞ்சமாவது யோசித்து பார்த்தாயா? அவள் அப்பா தங்கப்பன் செல்லமாய் கடித்து கொண்டார். சரிங்க டேடி, இனிமேல் இப்படியெல்லாம் நடக்காது, வாங்க உள்ள போலாம் என்று அவள் தந்தையை தோளோடு தோளாய் அணைத்தவாறு வீட்டிற்குள் அழைத்து சென்றாள். நல்ல வேளை கொண்டு போன சிறிய சூட்கேஸை சின்னசாமி வீட்டிலேயே வைத்துவிட்டு வந்தது நல்லதா போயிற்று. இல்லை என்றால் நிலைமை சமாளிக்க முடியாது. அக்ஷயா வீடு, வனிதா தகப்பன் அடுத்த நாவல் எழுதியவதில் மூழ்கி போயிருந்தாள். டான்ஸ் ஆடிக்கொண்டு வந்த அக்ஷயா அம்மாவின் பிடரியோரம் பம்மினாள். என்ன கிசுகிசுப்பு? உங்களுக்கு சின்னன்னு யாராவது தெரியுமா? ஆமாம் மக்கி, பேரை கேட்க மாதிரி தான் இருக்கு. அது வேற யாரும் இல்லை, என்னோட காலேஜ் மேட் தான். Is it? ஆச்சரியமா இருக்கே, காலேஜ் பையனா அப்படி படிக்கிறான்? ஆமாம் மம்மி, அவன் லிட்டரேச்சர் படிக்கிறான். சிறுகதை நாவல் எல்லாம் நிறைய படிப்பானாம். லூசு பைய. இன்றைக்கு உங்க பூமா நாவல்ல பத்தி பேசிட்டு இருந்தப்ப அவன் பாட்டுக்கு அளந்து கொண்டிருந்தான். போடி, நீ தான் லூசு. நிச்சயம் அவனும் ஒரு இலக்கியவாதியாகத்தான் இருக்கணும். ஆஹா, உனக்கு தோதா வந்தா அவனை பத்தி தெரிஞ்சுக்காம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவ. எங்களை மாதிரி எழுத்தாளர்களுக்கு வாசகர்களோட பாராட்டுகள் தான் டானிக். நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே தெண்டம். ரெண்டு பேரா? இன்னொருத்தர் யாரு? கேட்டியே ஒரு கேள்வி. உன் டேடி தான். பாவம் டேடி, அவருக்கு ஸ்பேர் பார்ட்ஸை கட்டி அழுகிறதுக்கே நேரம் போதாது. உன்னோட கதையெல்லாம் படிக்க போறாரு. ராத்திரி பகலெல்லாம் கடையே கதின்னு கிடக்குறாரு. ஏதோ அப்பப்ப புரட்டி பார்த்துட்டு சில ஒப்பீனியன் சொன்னாதானே எழுதுறவங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். அம்மா, அதில் தொழில், வாழ்வாதாரம், எழுத்து, இலக்கியம் இதெல்லாம் ஒரு தவம். அது எல்லோருக்கும் சுட்டு போட்டா கூட வராது. வெரி குட் அக்கி, இப்பவாது என்னோட டிராவல் பண்றியே, அதுவே போதும். அப்போது காலிங் பெல் சினுங்கிய ஒலி. அட என்ன டேடி, இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் ஏதாவது ப்ரோக்ராமா இருக்கா? ரிசப்ஷன் அது இது? அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, போய் பாரு என்றாள் வனிதா. தங்கப்பன் அக்ஷயாவின் அம்மா கெட் ரிப்போர்ட் பண்றவராயிருக்கும். காலையில வர சொல்லட்டுமா? அதுக்கு டேடி பக்கத்திலேயே இருந்தாதான் நல்லது என்று முணுமுணுத்தவாறு அக்ஷயா கதவை நீக்க அங்கே சின்னு நின்று கொண்டிருந்தான். அக்ஷயாவுக்கு இன்ப அதிர்ச்சி. இவ்வளோ சீக்கிரம் அவன் வீடு தேடி வருவான் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.